புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். செங்கதிர் வேலவனாம் செவ்வாய் அதிபதியாம் நம் வேலவனின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய நிகழ்ச்சியில் சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற ஒரு மேஜிக்கல் டொமைனை உபயோகப்படுத்தி கிராவிட்டி சார்ந்த வாஸ்துவின் மூலம் பதினாறு செல்வங்களையும் பெறுவது எப்படி என்பது குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் வாஸ்து வல்லுநர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தை கொண்டிருக்கும் வாஸ்து ரத்னா டாக்டர் சஸ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி மேடம் அவர்கள். வாங்க அவரை வரவேற்கலாம். வணக்கம் மேடம். நற்பவி.
வணக்கம்மா நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது பெற்றோரின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்க.
மேம், அதாவது நம்முடைய நேயர்கள் அப்படின்னு குறிப்பாக பார்க்க போனோம்னா இல்லத்தரசிகள் அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ரோல் மாடல்னே உங்களை சொல்லலாம் மேடம்.
மகிழ்ச்சிமா.
அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் வைபு வந்து எங்களுக்கு எல்லாம் பரப்புறீங்க. எப்படி மேடம் எப் எப்பவுமே வந்து உங்களுடைய பாசிட்டிவ் வார்த்தைகளால் எல்லாரையும் கட்டி போட்டு வச்சிருக்கீங்க. அந்த மாதிரி உங்களை மாதிரி நாங்களும் வெற்றி பெறணும் அப்படின்னு ஆர்வமோடு இருக்கோம்.
நிச்சயமா
அதுக்கு வழி சொல்லணும் மேடம்.
நிச்சயமாங்கம்மா. இதில் நம்ம வந்து குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வீட்டோட இருப்பியல் வாஸ்து அப்படிங்கிறது இதில் ரொம்ப முக்கியமான. ஏன்னா நம்ம ஒரு உற்சாகமாக வேலை பார்க்கணும், நம்ம நினைக்கிறது சரியாக நினைக்கணும், அறவாழ்வு வாழணும், நம்ம நினைத்த காரியங்களில் நமக்கு முழுமையான வெற்றி கிடைக்கணும், நம்மளோட குழந்தைங்க நல்லா படிக்கணும், அவர்களுக்கு உண்டான வாழ்க்கை தரத்தை நம்ம சிறப்பாக அமைச்சு கொடுக்கணும், நல்ல ஒரு அடுத்த ஜென்ரேஷனுக்கு அடுத்த வம்சத்திற்கு உண்டான நல்ல விஷயங்களை ஒவ்வொரு பெற்றோரும் செய்யணும். அப்படின்னா அவர்கள் வீட்டை சுற்றி உள்ள இந்த கிராவிட்டி சப்ஜெக்ட் பதினாறு கோணங்களாக வேலை பார்க்குது. அப்போ அந்த இடத்துல வந்து வீட்டை சுற்றி காலி இடங்கள் எப்படி இருக்கணும், காம்பவுண்டுக்கு வெளியில் அந்த சைட்டுக்கு வெளியில் என்ன இருக்கணும், மேடு பள்ளங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல நிகழ்ச்சிகளில் நான் நிறைய விஷயங்களை நம்ம மக்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் குறிப்பாக ஒரு பெண் அப்படின்னா ஒரு மகாலட்சுமியின் அம்சம். அப்போ அந்த இடத்துல அவர்கள் வந்து நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். வீடுகள்லையும் சரி, வழிபாடுகளில், நம்மளோட அன்றாட வாழ்வியல் முறைகளில், நம்மளோட வார்த்தைகளில், நம்மளோட நம்ம ஒரு விஷயத்தை பண்ணுறோன்னா அது ஒரு தனித்துவமாக இருக்கணும். இது மாதிரி நிறைய விஷயங்களை நிறைய இன்றைக்கி வந்து மீடியாவில் வந்து நிறைய சொல்லக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. அது நிறைய மக்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி நிறைய பேர் என்னை ஃபாலோ பண்ணி மருதாணி வைக்கிறதுலேருந்து, வளையல் போடுறதுலேருந்து, நல்லா நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறதுலேருந்து நல்ல விஷயங்களை நல்லா ஃபாலோ பண்ணி ரொம்ப சிறப்பாக நம்ம ஒவ்வொரு இடங்களுக்கும் டைரக்ட் விசிட் நான் வந்து வாஸ்து கன்சல்டேஷனுக்காக போகும்பொழுது எல்லோரும் சொல்கிறாங்க, இதெல்லாம் நீங்கள் செய்கிறதுனால நாங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறோம், ஏன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா தொடர்ந்து அதை வந்து பக்காவாக பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு பாராட்டுதலோடு சொல்கிறாங்க. இது எல்லாருக்குமே சாத்தியம்தான். நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கணும். அப்போ அந்த இடத்துல நம்ம வீட்டோட வடகிழக்கு அப்படிங்கிறது சரியாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு சிறந்த மனநிலையில் இருக்கக்கூடிய வாய்ப்பு ஆண் மட் ஆண்கள் பெண்கள் எல்லோருக்குமே கிடைக்கும். அந்த இடத்துல ஒரு தனித்துவமான குடும்பங்களாக இந்த இருப்பியல் வாஸ்துவல் மூலம் எல்லாருமே வாழ முடியும். இதில் குறிப்பாக இந்த கிராவிட்டி அப்படிங்கிறது பதினா நான்கு திசைகள் அல்ல, எட்டு திசைகள் அல்ல, பதினாறு திசைகளாக, பதினாறு கோணங்களாக, பதினாறு லக்ஷ்மிகளாக, அது வாடகை வீடாகட்டும் சொந்த வீடாகட்டும் எதுவாக இருந்தாலுமே இது போல் இந்த அமைப்பில் சயின்டிஃபிக்காக இது வந்து வேலை பார்க்குது. அப்போ இதை வந்து சிறப்பாக செயல்படுத்தும் பொழுது எல்லாருக்குமே சாத்தியம் விஸ்வரூப வெற்றி பெறுவது. அவங்கவுங்க வந்து இதை வந்து செயல்படுத்தணும். அதற்கு தான் நம்ம வந்து நிறைய சுவிட்ச் வேர்ட்ஸு, நம்பர்ஸு, கலர்ஸ் எல்லாம், இந்த கலர்ஸ் எல்லாம் பயன்படுத்துங்கன்னு சொல்கிறோம். இதில் குறிப்பாக இன்றைய நிகழ்ச்சியில் பெண்கள் குறிப்பாக மகாலட்சுமியின் அம்சமாக விளங்குவதற்கு சில கலர்ஸை வந்து ட்ரெஸ்ஸில் சுடிதாராகவோ சாரியாகவோ கட்டுறது ரொம்ப சிறப்பு. நம்ம அது சாரீ அப்படிங்கிறது அந்த கலரில் வேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன்னா இதெல்லாம் பாரம்பரியம், நம்மளோட முன்னோர்கள் செல்வ செழிப்பான வாழ்க்கைக்கு ம பெண்கள் ஒரு குடும்பத்தில் ஒரு வீட்டில் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றிய ஒரு விளக்கத்தை இன்னைக்கு கொடுக்க போகிறேன். எதிர்பார்த்திருங்கள், காத்திருங்கள். எப்போதும் உங்களோடு உங்கள் சரவணாதேவி. நன்றி நற்பவி.
நிச்சயமா மேடம், ஒரு நேயர்கிட்ட பேசலாம். வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம். ஆ நான் சந்திரகலா சென்னையிலேருந்து பேசுகிறேங்க மேடம்.
வணக்கம்மா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேளுங்க.
ஆ
ஓகே, நல்லதுமா, உங்க கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
ஆ மேடம், நாங்கள் வீடு கட்டி ரெண்டு மாதம் ஆகுதுங்க மேடம்.
சரி
கிரகப்பிரவேசம் அப்போ வந்து மா பசுமாடு வந்து வீட்டுக்குள்ளே வரல, அதால் வர முடியல.
சரி சரி சரி
டைல்ஸ் வழுக்கிடுச்சுன்னு கன்றுக்குட்டி மட்டும் உள்ளே வந்தது. இப்போ அவர் ஜாதகம் போய் பார்த்தோம்.
ம் ம்
கிரகப்பிரவேசம் முடிஞ்சு தென்கிழக்கில் வாஸ்து குறைபாடு இருக்குன்னு சொன்னாங்க.
ம்
இப்போ வந்து அந்த வீடு வாடகை விட்டுருக்கோங்க மேடம் நாங்கள்.
சரி
அந்த வீட்டுக்கு வந்தவர் வந்து இப்போ வீட்டுக்கு வந்து பத்து நாள்லயே இன்னும் அந்த ஏரியாலே ஒரு ஒரு கிரவுண்ட் இடம் வாங்கிட்டாரு.
சரி
நல்லா சந்தோஷமா தான் இருக்கேன்னு சொல்றாரு.
சரி
ஆனா எனக்கு அந்த ஒரு குறை மட்டும் க கஷ்டமா இருக்குங்க மேடம்.
சரி.
புது வீட்டில் வந்து அது ஏதாவது நாங்கள் தீர்வு எப்படிங்க மேடம் அதுக்கு பண்றது?
அம்மா, வாஸ்து அப்படிங்கிறது செங்கல், அது ஒரு கட்டடம் அப்படிங்கிறது செங்கல், மணல், சிமெண்ட்டினால் கம்பிகளால் கட்டப்படக்கூடிய ஒரு கட்டமைப்பு. இதில் தவறுகள் வரும்பொழுது அதில் தான் இடித்து தான் சரி பண்ணணும் அப்படிங்கிற ரூல். இது பேசிக்காக நான் சொல்லக்கூடிய வாஸ்து. இதில் வந்து நீங்கள் வந்து இப்போ சந்தேகம் வந்துருச்சு, உங்களுக்கு தென்கிழக்கில் பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறத அதை அதை வச்சு நீங்கள் வந்து பசுமாடு உள்ளே வரல அப்படிங்கிற ஒரு சமி சமிக்ஜையை வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் ஜாதகம் பார்த்துருக்கீங்க, இந்த விஷயத்த சொல்கிறீங்க. ஆனால் தென்கிழக்கில் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கணும். அது போலவே வீட்டோட வடக்கு திசையில் வடக்கு வந்து என்ன, அதாவது ட்ரூ நார்த்தா சரியான திசையில் இருக்கா அல்லது ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட்டு திரும்பியிருக்கா, எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து ஒட்டுமொத்த வீட்டோட வாஸ்துவை நம்ம செக் பண்ணணும். நீங்கள் சொல்கிறீங்க அவர் நம்ம ரொம்ப நல்லா இருக்கட்டும், அந்த வீட்டில் வந்து தென்கிழக்கு பாதிப்பு இருக்குது அப்படிங்கிற புரிதல் உங்களுக்கு வந்துருச்சு, அது என்ன விஷயங்கிறதும் நிச்சயமாக உங்களுக்கு தெரியும். அதை வந்து இப்போ நீங்கள் பொது தளத்தில் சொல்கிறதுக்கு யோசிக்கிறீங்க, சிறப்பு. ஆனால் அந்த தென்கிழக்கு பாதிப்பு இருந்தும் அவர் வந்து ஒரு இடத்த வாங்கிட்டாரு அப்படிங்கிறத மட்டும் நம்ம வந்து பெருமையாக எடுத்துக்க முடியாதுன்னா, இந்த வாஸ்து ஆயுள் ஆரோக்கியம் அப்படிங்கிற இரண்டு விஷயத்தை கடந்து மூன்றாவதாக தான் ஐஸ்வர்யம் அப்படிங்கிற பொருளாதாரத்தில் கை வைக்குது. அது போலவே ஒரு வீட்டோட வாஸ்து அப்படிங்கிறது உயிர் பற்று பொருள் பற்று அப்படின்னு சொல்லி ரெண்டு விஷயத்த கையில் வச்சிருக்கு. ஒரு வீட்டில் வந்து உயிரிழப்புகளோ இல்லை மிகப்பெரிய ஆரோக்கிய குறைபாடுகளோ வரும் பொழுது பணம் நிறைய அந்த இடத்துல வந்துட்டு இருக்கும். பணம் நிறைய வர்ற இடத்துல சில இடங்கள்ல வந்து ஆரோக்கிய குறைபாடு குறைபாடுகளும் உயிரிழப்புகளும் இந்த வாஸ்து கொடுத்துரு. அப்போ ரெண்டு விஷயங்களை இந்த வாஸ்து உள்ளடக்கியது. அது அதனால உங்கள் வீட்டோ வீட்டை வந்து அது வாடகைக்கு விட்டிருந்தாலும் அந்த வீட்டை வந்து பக்காவாக செக் பண்ணி கரெக்ஷன் பண்ணணும். அப்போ கரெக்ஷன் பண்ணுறதுக்கு இப்போதைக்கு புதிய வீடாக இருக்குது, இரண்டு மாதங்கள் தான் ஆயிருக்கு, என்னோடய வீடை கட்டியிருக்க கட்டியிருக்கேன், இந்த இடத்துல போய் உடனே இடிக்க முடியாதுங்கிற பயம் உங்களுக்கு இருந்தால் இந்த வீட்டை ஆய்வு செய்து இருப்பியல் வாஸ்துப்படி ஆய்வு செய்து இந்த அந்த வீட்டில் குடியிருக்கிற நபர் குறிப்பிட்ட ஒரு இடத்துல அந்த வீட்டோட எனர்ஜி பக்காவாக எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல ஒரு வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் சிங்கிள் ரூம் கான்செப்டில் ஒரு ரூமை செலக்ட் பண்ணி அவங்க அந்த இடத்துல தூங்கும் பொழுது அவங்க இந்த தென்கிழக்கு பாதிப்பு அவங்களுக்கு எதுவுமே பிரச்சனையே கொடுக்காது. பிறகு அவர் இன்னும் கொஞ்சம் ஆண்டுகளுக்கு பிறகு திரும்ப யாராவது மாறி நம்ம வீட்டை மா அதாவது மாற்றி நம்ம வந்து வாடகைக்கு கொடுக்கும்போது அந்த வீட்டை நிரந்தரமாக வாஸ்து கரெக்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பராக உங்கள் உங்கள் வம்சத்திற்கு ஒரு நல்ல ஸ்ட்ராங் இருப்பியல் படி ஸ்ட்ராங்காக உள்ள பதினாறு செல்வங்களையும் உள்ளடக்கிய இருப்பியல் வாஸ்து ஒரு வீட்டை வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்க முடியும். இது வந்து நீங்கள் செக் பண்ணி சரி பண்ணணும். இதில் தான் உங்களுக்கு தீர்வு கிடைக்குமே தவிர இதற்கு இங்கே போங்க, இந்த கோவிலுக்கு போங்க, அந்த கோவிலுக்கு போங்க, வாஸ்து சரியாகணும்னு நான் என்றைக்குமே சொல்ல மாட்டேன். கோவில்கள் சொல்லுவேன், எதுக்காகனா உங்களுக்கு வந்து அதை செய்யக்கூடிய மன வலிமையும் செய்யக்கூடிய வாய்ப்பையும் இந்த பிரபஞ்சமும் தெய்வமும் கொடுக்கும். அதற்கான வழிபாடுகள் வேணாம சொல்லலாமே தவிர இப்போ இந்த தென்கிழக்கு பாதிப்பு அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் வந்து காஞ்சி காமாட்சி அம்பால ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் ஆறு டு ஏழு ஒரு ஃபோட்டோ வச்சு வீட்டில் இரண்டு நெய் தீபங்கள் வெண்மையான நிறமான திரியும் தாமரத்தண்டு திரியும் போட்டு தீபம் ஏற்றி வழிபடுங்க. இந்த வாஸ்து சரி பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பை இறையாற்றல் கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைத்ததற்கு நன்றிமா நற்பவி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
அம்மா, அம்பாசமுத்திரத்துலேருந்து பேசுகிறோம்மா.
நல்லது சார், உங்களுடைய வாஸ்து சம்பந்தமான கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க.
ஆ அம்மா, நாங்கள் அம்பாசமுத்திரத்துலேருந்து பேசுகிறோம்.
ம் சொல்லுங்க.
எங்களுக்கு வீடு வந்து கிழக்க பார்த்தா வாசல் மேடம்மா.
சரி
ஆனால் மேலே மச்சிலையும் வீடு எடுத்திருக்கோம், அதுக்கு மேற்க பக்கம் வாசல்.
சரி சார், வா வாசல் உங்கள் இடத்த எந்த திசையை பார்த்த வீடு அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்க, என்ன விஷயத்துக்காக இப்போ கால் பண்ணியிருக்கீங்க? ஏன்னா உங்கள் வீட்டில் வடமேற்கு பிரச்சனை இருக்குது.
அம்மா
ஏன்னா உங்களுக்கு தெளிவு இல்லை. இந் இந்த ப்ரோக்ராம் வந்து ஒரு அரை மணி நேர ப்ரோக்ராம். இதில் வந்து ஷார்ட்டாக ஸ்வீட்டாக சிம்பிளாக கேட்கணும். நீங்கள் கேள்வியை மட்டும் கேளுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு மட்டும் சொல்லுங்கள்.
சரிங்கம்மா.
உங்கள் வீட்டில் எந்த திசை பாதிக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்கிறேன், சொல்லுங்கள்.
அம்மா, வீட்டில் பாட்டிக்கு கொஞ்சம் உடல்நலம் சரியில்லாமல் இருக்குது.
சரி.
கத்தாழை செடியை வந்து முன் வாசலில் வைக்கணுமா பின் வாசலில் வைக்கணுமான்னு தெரியல மேடம்.
ம் இதற்கு இந்த கத்தாழை செடிக்கும் வாஸ்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. செடிகள், மரங்கள், கொடிகள் அப்படிங்கிறது கிராவிட்டி பொறுத்து ஒரு வீட்டில் சொல்கிறக்கூடிய விஷயம். அது போலவே பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு சில செடிகளுக்கு நம்ம வச்சுருக்கோம். அதில் வந்து கற்றாழை செடி அப்படிங்கிறத வீட்டுக்கு முன்னாடியோ பின்னாடியோ வைக்கிறதுனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அது வாஸ்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. பா பாட்டி அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப வயதான காலத்தில் எல்லாருமே இயற்கை தொந்தரவுகள் வர்றது இயல்பு. அதனால தெளிவாக இருங்க. உங்கள் வீட்டோட வடமேற்கு செக் பண்ண வேண்டியது விஷயம். ஏன்னா வடமேற்கு உங்களுக்கு சரியில்லாத பட்சத்தில் உங்களோட சிந்தனையில் ஒரு தெளிவு இல்லை. அது போலவே நிறைய குழப்பத்தோடு வாழ்கிறீங்க. அது போலவே உங்கள் வீட்டில் பொருளாதாரத்தில் நிறைய நெருக்கடிகள் இருக்கும். தொடர்ந்து நீங்களால் எந்த நினைத்த காரியத்தில் எதுலையுமே வெற்றி அடைய முடியாது. இது எல்லாமே உங்கள் வீட்டோட அமைப்பு. இதை வந்து நம்ம செக் பண்ணி சரி பண்ணும் பொழுது நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூராண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே, நின் மலரடி சரணம் சரணமம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே நற்பவி.
நிகழ்ச்சியின் அடுத்த காலர் கிட்ட பேசலாம் மேடம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம், என் பேர் ஸ்ரீதரன் மேடம்.
நல்லது சார், உங்களுடைய வாஸ்து சம்பந்தமான கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க.
வ வணக்கம் மேடம், நற்பவி மேடம்.
சொல்லுங்க.
மேடம், எங்கள் வீடு கிழக்கு பக்கம் வாசப்படி வச்சுருக்கேங்க.
சரி.
வடகிழக்கில் கிணறு இருக்குது மேடம்.
ம்.
முன்னாடி எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு ஓட்டு வீடு இருக்குங்க.
ஆ.
எங்களுக்கு பின்னாடி இருக்கிறது ஓட்டு வீடு.
ம்.
அவங்களோட டவுனாக இருக்குது மேடம் ஹைட்டு. குபேர மூலை இல்லைங்க மேடம்.
உங்கள் வீடா? என்ன?
குபேர மூலை வந்து கட் பண்ணி கட்டிட்டாங்க அப்பயே அந்த ஓட்டு வீடை.
யார் உங்கள் வீட்டியா?
ஆமாம் மேடம்.
சரி
அதனால் வர என்ன பணம் எதுவும் தங்க மாட்டேங்குது மேடம். அந்த வீட்டில் ஒன்றுமே ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்குது.
சரி. இப்போ இது
முன்னாடி இருக்கவங்க நல்லா இருக்காருங்க மேடம்.
முன்னாடி
முன்னாடி இருக்கிற வீட்டில் இருக்கிறவங்க நல்லா சிறப்பாக இருக்காங்க.
சரி, நிச்சயமாக சிறப்பாக இருப்பாங்க. அவங்க வீட்டோட வாஸ்து சரியாக இருக்கிறதுனால அவங்க சிறப்பாக இருக்காங்க.
ஆமாங்க.
அதனால நம்ம வந்து சிறப்படையாமல் போயிட்டோம் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. நிறைய பேர் இந்த கேள்வி கேட்குறாங்க. அப்பார்ட்மெண்ட்ஸில் கூட சொல்கிறாங்க, எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க, எங்கள் வீட்டு எனர்ஜிலாம் அவங்க எடுத்துக்குவாங்களா, இப்படியெல்லாம் மக்கள் கேள்வி கேட்குறாங்க. இந்த மாதிரிலாம் யோசிக்கிறதே ஃபஸ்ட்டு தவறு. உங்கள் வீட்டோட வாஸ்து சரியில்லை அப்படிங்கிற உங்கள் புரிதல் இருக்குது. அதாவது சவுத் வெஸ்ட்டு தென்மேற்கு அப்படிங்கிற அந்த கன்னி மூலை கட்டாக இருக்குது அப்படின்னா அங்கே எதுவுமே நடக்காது, நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து எதிர்பார்க்கவே முடியாது. இது இதனால தான் நமக்கு இது நடக்குதுங்கிற புரிதலும் உங்களுக்கு வந்துருச்சு. வடமேற்கு பிரச்சனையும் உங்களுக்கு இருக்கிறதுனால தான் நெ நெகட்டிவ் திங்கிங்குள்ளே போகிறீங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க நல்லா இருக்காங்க அப்படிங்கிற வார்த்தைக்கும் நம்மளோட வாஸ்து கேள்விக்கும் சம்மந்தமே கிடையாது. ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் மாற்றிக்கணும். ஏன்னா வாஸ்து சரியில்லை அப்படின்னா அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி எண்ணங்களில் மாற்றம் வந்துடும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து வாஸ்து சரி பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட எண்ணங்கள் சரியாகும். உங்களோட எண்ணம், மனசு, சந்திரன் ஒரு இடத்துல சரியாக இருந்தால் அந்த இடத்துல சுக்கிரன் ஈஸியாக வருவார், பணம் தானாக வரும். அப்போ மனசில் இந்த மாற்றத்தை ஃபஸ்ட்டு கொண்டு வந்துருங்க. மற்றவர்களை பற்றி சிந்திக்கக்கூட சிந்திக்கிறது ரொம்ப ரொம்ப தவறு. புறம் பேசுவது தவறு, பொய் சொல்லுவது தவறு, ஒருத்தரோட பொருளை அபகரிக்கிறது தவறு. இதெல்லாம் வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. நம்மெல்லாம் அந்த மாதிரி ஒரு பாரம்பரியத்திலிருந்து தான் வந்தவங்க எல்லாருமே. அப்போ அதனால் வந்து இந்த எண்ணத்தை தவிர்த்துக்குங்க. உங்கள் வீட்டோட கன்னி மூலையை நிச்சயமாக சரி பண்ணணும். உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அது ஓட்டு வீடோ குடிசை வீடோ அப்பார்ட்மெண்ட்டோ எல்லாவற்றுக்கும் இதுதான் அடிப்படை. அப்போ வடக்கு டிகிரி திரும்பி இருக்கிறத பொறுத்து வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்களை கரெக்ட் பண்ணி இந்த கன்னி மூலையை தென்மேற்கை நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நீங்களும் சிறந்த ஒரு நபராக மாற முடியும். உங்கள் குடும்பமும் செல்வ செழிப்போட வாழும். அதனால் வந்து இதை செக் பண்ணி சரி பண்ணிக்கிறது உங்களுக்கு நிரந்தர ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த மாதிரி நல்ல ஒரு பாசிட்டிவிட்டிக்குள்ளே வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து அனுமன் சாலிசா டெய்லி காலையில் கேளுங்க. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் குளிச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு ராமர் பட்டாபிஷேக படம் ஒன்று உங்கள் வீட்டில் வச்சுட்டு அனுமன் சாலிசா கேளுங்க. புக்கு வச்சு நீங்களே படிக்கிறது மேலும் சிறப்பு. உங்களோட சக்கராசை இன்னும் பலமாக ஆக்டிவேட் பண்ணும் இந்த அனுமன் சாலிசா. தொடர்ந்து படிங்க சார். பாசிட்டிவான மனநிலைக்கு வாங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி நற்பவி.
அழைத்ததற்கு நன்றி சார். நற்பவி. வணக்கம், NeramNallaNeram. யார் பேசுறீங்க? வணக்கம். வணக்கம்.
ஹலோ அம்மா.
வணக்கம்மா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
ஹலோ, நான் விருதாச்சலம் பேசுகிறேம்மா.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
அம்மா, எங்கள் வீட்டில் வடக்கு பார்த்த வாசப்படிங்கம்மா.
ம் சரி,
ஆ எங்கள் வீடு வந்து பாத்ரூம் வந்து இங்கே தெற்கு பக்கமாக இருக்குமா, அது கொஞ்சம் உள்ளே கொஞ்சம் பள்ளமாக இருக்குங்கம்மா.
அதாவது உங்களுக்கு தெற்கு பக்கத்தில் பா உங்களோட பாத்ரூம் எங்கே இருக்குங்கிறத பொறுத்து, டிகிரி பொறுத்து தான் அதை நம்ம வந்து செக் பண்ணி சொல்ல முடியும்.
ஆ வீடு.
பள்ளமாக இருக்குது, மேடாக இருக்குது, இந்த மாதிரி எந்த கதைகள் இருந்தாலுமே உங்கள் வீட்டை சுற்றி பதினாறு பிரிவுகள், பதினாறு கோணங்கள் அங்கே எப்படி இருக்குங்கிறத பொறுத்து உங்கள் வாழ்வாதாரம் இருக்கும். அது வந்து உங்களுக்கு வருமானம் கம்மியாக இருந்தால் கூட அந்த வருமானத்தில் நீங்கள் நிம்மதியாக வாழ்கிறீங்களா அப்படிங்கிறத தான் இருப்பியலில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். இதனால் இருந்தாலும் உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் இதெல்லாம் செக் பண்ணி சரி பண்ணிக்கிறது மேலும் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்கம்மா. நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்கள் வீடு எந்த வீடாக இருக்கட்டும், எந்த திசையை பார்த்த வீடாக இருந்தாலும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் ஆறு டு ஏழு உங்களோட தலைவாசலுக்கு மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு, அது போலவே வீட்டுக்கு உள்ளே வந்து நம்ம வந்து பூஜை அறையில் சிம்பிளாக ஒரு பச்சை நிற பட்டு, அதாவது புடவை கட்டின மாதிரி ஒரு மகாலட்சுமி ஃபோட்டோ வச்சு உங்களால் முடிஞ்ச ஒரு பாலாவது காய்ச்சி வச்சு டைமண்ட் கல்கண்டு ஏலக்காய் போட்டு அந்த அம்பாளுக்கு வந்து தாயாருக்கு வந்து நைவேத்தியம் பண்ணி நீங்கள் வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் படிங்க அல்லது பாடல்களை போட்டு விடுங்க. சிறப்பான வாழ்க்கை வா வாழ முடியும். வாஸ்து மாறும். உங்கள் வீட்டோட வாஸ்து மாறும் பொழுது தான் நிரந்தர தீர்வு கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள், நற்பவி.
மேடம், அதாவது இப்போ வந்து சனி பெயர்ச்சி போச்சு, அடுத்தது குரு பெயர்ச்சி, அடுத்தது ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு என்னென்னமோ சொல்றாங்க மேடம். எத்தனை பெயர்ச்சி ஆனாலும் இந்த சோதனை காலம் சில பேருக்கு வந்து சோதனையா இருக்கும், சில பேருக்கு வந்து வெற்றியா அமையும் அப்படின்னு சொல்றாங்க. எங்களுக்கு இந்த சோதனைகள்லாம் கடக்கிறதுக்கு வழி இருக்குங்களா? அதுவும் குறிப்பா பெண்களுக்குன்னு ஒன்று சொல்லணும்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அதாவது சில வண்ண கலர் போட்டு ஒரு சாரீஸ் அணிஞ்சா அது நல்லதுன்னு, அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறோம் மேம்.
நிச்சயமாங்கம்மா. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நல்ல பிங்க் கலர் சாரீ, அந்த அதாவது வேறு ஏதாவது கலர்ஸ் அதில் மிக்ஸ் ஆகியிருந்தால் கூட கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் போடக்கூடாது. அந்த பிங்க் நிறத்துலேயே ப்ளவுஸ் போடணும். இந்த மாதிரி நீங்கள் போட்டு பாருங்கள், உங்களுக்குள்ளேயே ஒரு வைப்ரேஷன், நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து ஒரு உங்களோட மனநிலையிலே நிறைய மாற்றங்கள் வரும். ஒன் அதாவது அன்பு, கருணை அப்படிங்கிற இந்த ஒரு மகிழ்ச்சியான மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். பிங்க் அதாவது நல்ல பட்டு ரோஸ் கலரில் நீங்கள் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு, சுடிதாரோ சாரியோ விருப்பப்பட்டதை அணியலாம். குறிப்பாக சாரீ அணியிறது ரொம்ப சிறப்பு. அது அது பட்டுவாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப மேலும் பாசிட்டிவிட்டி உங்களுக்கு ஒரு அட் மணி அட்ராக்ஷனை கொடுக்கும். அது போலவே அமாவாசை, பௌர்ணமி, செவ்வாய் இந்த மூன்று நாட்களிலும் சிகப்பு நிற ஆடைகள் அணியிறது உங்களோட மூலாதார சக்கரத்தை இயக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் கொடுக்கும். உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய கலர் சிகப்பு நிறம். இந்த மாதிரி இந்த ரெண்டு கலர்ஸையும் தொடர்ந்து பயன்படுத்த ஆரம்பிங்க. உங்களுக்குள்ளே என்ன மாற்றம் வருது, உங்களுக்கு ஏதாவது ஒரு தடைகள் இருந்தால் அந்த தடைகள் நீங்கிற விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். இதெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணுறோன்னா அப்போ இதுக்கு என்ன நமக்கு ரிசல்ட் கிடைக்கிறதுங்கிறதையும் கவனிச்சிடணும். அது போலவே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும். இந்த எந்த பயிற்சிகள் வந்தாலும் நமக்கு வந்து ஒரு நல்ல பாதுகாப்போட ஒரு நல்ல ம நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல குரு தான் நம்ம பிரதானமாக சொல்லுவோம். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை. ஒரு வீட்டோட வடகிழக்கு அப்படிங்கிறது குருன்னு சொல்கிறோம். அப்போ வரவுகளை கொடுக்கக்கூடிய பகுதி வடகிழக்கு. தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடையணும்னா குரு பலம் நமக்கு அதிகமாக இருக்கணும். அதுக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலையில் ஆறு டு ஏழரை யமகண்ட நேரத்தில் ஏதாவது ஒரு விநாயகர் கோவிலில் கட்டி வெல்லம் ஒன்று வச்சுருங்க, எறும்புகளுக்கு உணவாக. இது ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ண ஒரு பலனையும் குருவோட ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். எந்த கிரக பாதிப்புகள் இருந்தாலும் ஒரு மன நிறைவான மகிழ்ச்சியான நிறைவான ஒரு நிலை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா இருங்க. நன்றி. நற்பவி.
கண்டிப்பா மேடம், இது வரைக்கும் வந்து எங்க கூட வந்து நல்ல தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி மேடம்.
மிக்க நன்றிம்மா.
வணக்கம்.
நற்பவி. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். இருப்பியல் வாஸ்து கன்சல்டேஷனுக்காக எல்லா இடங்களுக்கும் டைரக்ட் விசிட் வந்துட்டுருக்கேன். எவ்வளோ டிஸ்டன்ஸில் நீங்கள் இருந்தாலும் உங்கள் இடத்துக்கே வந்து உங்கள் இடத்தோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து சூப்பராக ரிசல்ட் எடுத்தலாம். வாழ்க்கையில் பல வெற்றிகளை வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியது இருப்பியல் வாஸ்து. அப்போ உங்கள் வீட்டை வீட்டை சுற்றியுள்ள மேடு பள்ளங்களை செக் பண்ணி சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நிரந்தர தீர்வு கிடைக்கும். நன்றி. நற்பவி. யோகி ராம் சுரத்குமார். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். சுகமே சூழ்க. நற்பவி.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் என் நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.